Rani நேயர்களுக்கு வணக்கம். நான் சாரதா சந்திரசேகர். நான் வால்மீகி நகரில் இருக்கேன். இன்னைக்கு இந்த நேயர்களுக்கு நான் ஒரு நல்ல நியூட்ரிஷியஸான தோசை பண்ணி காமிக்க போகிறேன். இந்த தோசை இந்த கிளைமேட்டுக்கு எஸ்பெஷலி ரொம்ப நல்லது. இது பேர் கொள்ளு தோசை.
கொள்ளு தோசை தேவையான பொருட்கள்: புழுங்கலரிசி 1.5 கப், பச்சரிசி 1.5 கப், கொள்ளு 1 கப், பூண்டு 1 பல்.
கொள்ளு ஊறுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ கொள்ளு ஊறினது இப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் 8 மணி நேரம் கழித்து அரைக்கணும். அரைச்சி அதை ஒரு 8 மணி நேரம் புளிக்க வைக்கணும். புளிக்க வச்ச பிறகு அது இந்த ஃபார்மில் வரும். இதை தோசை வாக்கணும். ஓகேயா? இப்போ நீங்கள் நாளைக்கு ராத்திரி பண்ண போறீங்கன்னா முதல் நாள் ராத்திரியே இதை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காத்தால இதை அரைச்சி இதுக்கு 3:1க்கு ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க. உப்பு அக்கார்டிங் டு your taste போட்டுக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவீங்க, ஐயோ கொள்ளு கேஸ் ஆச்சே அப்படின்னு. அது கேஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிஞ்சு இந்த நீங்கள் பூண்டை போட்டு அரைச்சிங்கன்னா அதோட மணமும் நல்லா இருக்கும், அது உடம்புக்கும் நல்லது. இந்த தோசை நார்மல் தோசை மாதிரியே நீங்கள் வாக்கலாம். அண்ட் இது இது இருக்கிறதுனால, கொள்ளு இருக்கிறதுனால நல்லா தாராளமாக சுகர் பேஷண்ட்ஸ் கூட சாப்பிட்லாம். லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இதில் இருக்குது. And high protein, rich in protein, and it's very good for health. And especially இந்த வின்டரில் உங்கள் உடம்புக்கு ஹீட் வேணும். ஹீட்டை ஜெனரேட் பண்ணுறதுக்கு இந்த தோசை ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏதானு அந்த இதை வச்சு தான் பண்ணுவாங்க. எப்போ பாரு அந்த உளுந்து போட்டு தோசை பண்ண மாட்டாங்க. இதுவும் ஒன்ஸ் இன் அ வைல் பண்ணுவாங்க. ஸோ இது நார்மல் தோசை மாதிரி தான். இது வாக்க தெரியாத குழந்தைகள் கூட ஈஸியாக வாக்க முடியும். அவ்வளோ ஈஸியாக வரும் இது. I wish நீங்கள்லாம் இதை பண்ணி பார்த்துட்டு சொல்லணும். ஸோ இது நார்மல் தோசை மாதிரி தான். இப்படி பண்ணிட்டு ஃபோல்டு பண்ணி இப்படி வச்சிடலாம். இதுக்கு நீங்கள் சட்னி, சாம்பார், ரெட் சட்னி என்ன வேணால் வச்சு சாப்பிடலாம். மிளகாப்பொடி கூட இதோட நல்லா போகும்.
கொள்ளு தோசை செய்முறை: புழுங்கலரிசி, பச்சரிசி, கொள்ளு இவை மூன்றையும் நன்கு கழுவிவிட்டு குறைந்தது 8 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். நன்கு ஊறிய பிறகு அந்த அரிசிகளுடன் ஒரு பல் பூண்டையும் சேர்த்து அவரவர் வசதிக்கு ஏற்ற வகையில் கிரைண்டரிலோ மிக்சியிலோ போட்டு அரைத்து மாவை 8 மணி நேரத்திற்கு புளிக்க வைக்க வேண்டும். இப்போது தோசை ஊற்றும் பதத்திற்கு மாவு தயாரானதும் கடாயில் தோசைக்கல்லை வைத்து சாதாரணமாக மற்ற தோசைகளை ஊற்றி எடுப்பது போன்று மாவை ஊற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நன்கு மொருக வைத்து எடுத்தால் ஹெல்தியான கொள்ளு தோசை தயார்.